இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த முப்பதாவது அதிகாரமானது ஐந்து முக்கியமான பொருட்களை பற்றி நமக்கு எடுத்து வைக்கிறது. முதலாவது தூப பீடம். அந்த பீடத்தை நீ எதை கொண்டு செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், பாவம் போக்கும் பலியை இதோ இதன் வழியாக இந்த தூப பீடத்தில் நீ எந்த ஒரு மற்ற பலியும் செய்யக்கூடாது. மாறாக ஆண்டவனுடைய அந்த பிரசனத்தை வெளிக்கொணர்வதற்காக இந்த பீடமானது புனிதமாக பயன்படுத்தப்படணும் என்பதையும், ரெண்டாவது தலைக்கட்டு வரி. இன்று நாம் பார்க்கிறோமே, அதாவது நாமெல்லாம் வந்து ஊரில் தலைக்கட்டு வரி அல்லது பங்குகளை தலைக்கட்டு வரின்னு சொல்லுவோம் இல்லையா? இது நேற்று இன்று அல்ல, மாறாக மோயிசன் காலத்தில் போடப்பட்ட ஒரு தலைக்கட்டு வரி. ஒவ்வொரு இருபது வயது நிறைந்த ஒவ்வொரு ஆணும் அதற்கு உரிய பணத்தை, அந்த வரியை கோயிலுக்கு செலுத்தணும். இது அவருடைய கடமை ஆகும். செலுத்தாவிட்டால் அவன் அதிலிருந்து அது தண்டிக்கப்பட வேண்டும் என்பதையும் இது விவரமாக எடுத்து வைக்கிறது. மூன்றாவது வெண்கல நீர் தொட்டி. இது அது அதாவது மோயிசனிடம் கழுவுவதற்காக ஒரு வெண்கல தொட்டியை, அதற்கான வெண்கல ஆதாரத்தோடு செய் என்று சொல்லி ஒரு வெண்கல தொட்டி தூய்மை சடங்குக்காக இது செய்யப்படுகிறது. அப்புறம் திருப்பொழிவு எண்ணெய். இது முக்கியமாக நறுமண எண்ணெயானது. இதை பல நறுமண பொருட்களை கொண்டு இந்த நறுமண எண்ணெயை நீ செய்யணும். இந்த நறுமண எண்ணெயை அந்த பீடத்தினுடைய சுற்றி நீ அதை தெளிக்கணும். இதுதான் மிக முக்கியமான, அதாவது கிறிஸ்மா தைலம் மாதிரி இந்த எண்ணெயானது பாதுகாக்கப்படணும். இதை மறுபடியும் யாரும் பயன்படுத்தவும் கூடாது. வேற காரியத்துக்கு இந்த வேற யாருமே இந்த அளவு கொண்டு இந்த மாதிரி நறுமண தைலத்தை செய்யவும் கூடாது என்பதையும் விவரிக்கிறது.
நான்காவது ஐந்தாவதாக நறுமண தூபம். அந்த தூப கட்டிகள், நறுமண சாம்பிராணிகள் எப்படி செய்யணும், அந்த சாம்பிராணி எதற்காக பயன்படுத்தப்படணும் என்பதையும் இந்த அதிகாரத்தில் நமக்கு எடுத்து வைக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு பொருளுக்கும் இதை எல்லாமே நாமும் பயன்படுத்துகிறோம் நம்முடைய வழிபாடுகளில். இந்த ஒவ்வொரு பொருளுக்கும் ஆண்டவர் அர்த்தத்தை கொடுத்திருக்கிறார். இதன் வழியாக அவருடைய மகிமையை உணரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறார் என்ற அந்த நல்ல எண்ண எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். நறுமணப் பொருள் எரிக்குமாறு ஒரு பீடம் செய். சித்தி மரத்தால் அதனை செய்வாய். நீளம் ஒரு முழம், அகலம் ஒரு முழம் என அது சதுரமாக அமையட்டும். அதன் உயரம் இருமுழம். கொம்புகளும் அதனுடைய ஒன்றிணை ஒன்றிணைந்தவையாக இருக்கட்டும். அதன் மேற்பாகம், அதன் பக்கங்கள், அதன் கொம்புகள் ஆகியவற்றை பசும் பொன்னால் வேய்ந்து சுற்றிலும் தங்க தோரணம் பொருத்து. அந்த தோரணத்திற்கு கீழே இரு மூலைகளிலும் இரு பொன் வளையங்கள் வீதம் இரு பக்கங்களிலும் பொருத்து. அதை தூக்கி செல்வதற்கான தண்டுகளுக்கு அவை பிடிப்பாக விளங்கும். சித்தி மரத்தால் அத்தண்டுகளை செய்து அவற்றையும் பொன்னால் வேய்ந்துவிடு. உடன்படிக்கை பேழைக்கு முன்னால் இத்தூயகத் திரையின் முன்னிலையில் தூப பீடத்தை வைப்பாய். உடன்படிக்கை பேழை மேலுள்ள இரக்கத்தினுடைய இருக்கையில் நான் உன்னை சந்திப்பேன். காலைதோறும் ஆரோன் அதன் மேல் நறுமண பொருள் எரிப்பானாக. விலங்குகளை ஆயத்தப்படுத்தும் போதும் அவன் நறுமணப் பொருள் எரிப்பானாக. மாலை மங்கும் வேளையில் ஆரோன் விலங்குகளை ஏற்றும் போதும் உங்கள் தலைமுறை தோறும் ஆண்டவர் திருமுன் இடைவிடாமல் நறுமணப் பொருள் எரிப்பானாக. வேற்று நறுமணப் பொருளையோ மற்ற எரிபலியையோ உணவு படையலையோ அதன் மேல் படைத்தலாகாது. அதன் மேல் நீர்ம படைகளையும் ஊற்றக்கூடாது. ஆண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ஆரோன் பாவம் போக்கும் பலியினுடைய இரத்தத்தை பீடத்தின் கொம்புகள் மேல் பாவ கழுவாயாக தடை தடவுவான். ஆண்டுக்கு ஒரு முறை இந்த பாவ கழுவாயை உங்கள் தலைமுறை தோறும் நிறைவேற்றுவான். ஏனெனில் அது ஆண்டவருக்கு தூய்மையிலும் தூய்மையான பலியாகும். ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரேல் மக்களின் எண்ணிக்கைக்காக குடிக்கணக்கு எடுக்கும்போது எண்ணிக்கைக்கு உட்பட்டவர் ஒவ்வொருவரும் தம் உயிருக்கு ஈடாக ஆண்டவருக்கு மீட்பு பணம் கட்ட வேண்டும். இல்லையெனில் அவர்கள் கணக்கிட்டப்படுகையில் அவர்களிடையே கொள்ள நோய் வந்துவிடும். எண்ணிக்கைக்கு உட்படும் யாவரும் திருத்தல செக்கேலில் அரை செக்கேல் வீதம் கட்ட வேண்டும். ஒரு செக்கேல் என்பது இருபது கேரா. அந்த அரை செக்கேல் ஆண்டவருக்குரிய காணிக்கையாகும்.
எண்ணிக்கைக்கு உட்படும் அனைவரும், அதாவது இருபது வயதும் அதற்கு மேலும் உள்ள ஆண்கள் யாவரும் ஆண்டவருக்குரிய காணிக்கையை அளிப்பார்கள். உங்கள் உயிர்களுக்கு பாவ கழுவாயாக ஆண்டவருக்குரிய காணிக்கையை செலுத்தும் போது பணக்காரன் அரை செக்கேலுக்கு கூடுதலாகவோ ஏழை அதற்கு குறைவாகவோ கொடுக்க வேண்டாம். இஸ்ரேல் மக்களிடமிருந்து பாவ கழுவாய் பணத்தை வசூலித்து அதை சந்திப்பு கூடாரத்து திரு பணிக்கென்று கொடுத்துவிடு. உங்கள் உயிர்களுக்காக பாவ கழுவாய் செய்ய இஸ்ரேல் மக்களுக்கு இது ஆண்டவர் திருமுன் நினைவு சின்னமாய் இருக்கட்டும் என்றார். பின்னர் ஆண்டவர் மோசேயிடம், கழுவுவதற்காக ஒரு வெண்கல நீர் தொட்டியை அதற்கான வெண்கல ஆதாரத்தோடு செய். சந்திப்பு கூடாரத்திற்கும் பலிப்பீடத்திற்கும் இடையில் அதனை வைத்து அதில் தண்ணீர் ஊற்றுவாய். ஆரோனும் அவன் புதல்வரும் இதிலிருந்து தங்கள் கைகளையும் பாதங்களையும் கழுவ வேண்டும். சந்திப்பு கூடாரத்தில் நுழையும் போது அல்லது பலிபீடத்தை நெருங்கி ஆண்டவருக்கு நெருப்பலிகளை சுட்டெரிக்கும் பணியை புரியும் போது அவர்கள் தண்ணீரால் கைகளையும் கழுவி கழுவிக்கொள்வார்கள். இல்லையெனில் அவர்கள் செத்து மடிவார்கள். அவர்கள் சாகாமல் இருக்கும்படி கைகளையும் பாதங்களையும் கழுவிக்கொள்வதற்கு கொள்வார்கள். இது அவர்களுக்கு, அதாவது அவனுக்கும் தலைமுறை தோறும் அவன் வழிமரபினருக்கும் என்றும் உள்ள நியமமாக இருக்கும் என்றான். மீண்டும் ஆண்டவர் மோசேயிடம், ஐநூறு திருத்தல செக்கேல் எடைக்கு உயர்தர வெள்ளை போளம், அதில் பாதி நிறையாகிய இருநூற்று ஐம்பதுக்கு மணக்கமழும் கழுவாய்ப்பட்டை, இருநூற்று ஐம்பதுக்கு நறுமண வசம்பு, ஐநூறுக்கு இலவங்காய்ப்பட்டை ஆகிய தலை சிறந்த நறுமண பொருட்களை எடுத்து ஒரு கலயம் அளவு ஒலிவ எண்ணெயும் சேர்த்து திறமை வாய்ந்த பரிமள தயாரிப்பாளன் செய்வது போல் கூட்டு தைலமாக தூய திருப்பொழிவு எண்ணெய் தயாரிப்பாய். இது தூய திருப்பொழிவு எண்ணெயாக இருக்கும். இதை கொண்டு சந்திப்பு கூடாரம் உடன் உடன்படிக்கை பேழை, மேசை, அதன் அனைத்து துணை கலன்கள், விளக்கு தண்டு, அதன் துணை கலன்கள், தூப பீடம், எரிப்பீட எரிபலி பீடம், அனைத்து துணை கலன்கள், நீர் தொட்டி, அதன் ஆதாரம் ஆகியவற்றை திருப்பொழிவு செய்வாய். நீ அவற்றை அர்ப்பணம் செய்வதால் அவை புனிதமானவை ஆகும். மேலும் அவற்றை தொடுபவை அனைத்தும் புனிதம் பெறும். ஆரோனுக்கும் அவன் புதல்வருக்கும் நீ அருள் பொழிவு செய்து அவர்களை எனக்கு குருத்துவ பணிபுரியுமாறு திருநிலைப்படுத்துவாய். மேலும் இஸ்ரேல் மக்களுக்கு அறிவிக்க வேண்டியது, இது என்னுடைய தூய திருப்பொழிவு எண்ணெயாக உங்கள் தலைமுறை தோறும் இருக்க வேண்டும். சாதாரண தேவைக்காக மனித உடலில் அது பூசப்படலாகாது. இந்த கலவை விகிதப்படி இதை போன்ற எண்ணெய் தயாரிக்கப்படலாகாது. இது புனிதமானது. உங்களுக்கும் இது புனிதமானதாக இருக்கட்டும். இதை போன்று கலவை தயார் செய்பவனும் இதிலிருந்து பிற மக்களுக்கு கொடுப்பவனும் தன் மக்களிடமிருந்து விலகி வைக்கப்பட வேண்டும் என்றார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, நறுமண பொருட்களான வெள்ளை போளம், குங்கிலியம், கெல்பான், பிசின் ஆகியவற்றையும் கலப்பில்லா சாம்பிராணியையும் சம அளவில் எடுத்துக்கொண்டு உப்பு சேர்க்கப்பட்ட துப்புரவான புனித நறுமண கட்டியை திறமை வாய்ந்த பரிமள தயாரிப்பாளன் செய்வது போல் நீ தயாரிக்க வேண்டும். அதில் ஒரு பகுதியை நன்கு பொடியாக்கி நான் உனக்கு காட்சி தரும் உடன்படிக்கை பேழைக்கு முன்னால் சந்திப்பு கூடாரத்தில் வைக்க வேண்டும். அது உங்களிடையே தூய்மை மிக்கதாகவும் திகழும். இந்த கலவைக்குரிய விகிதப்படி நறுமண கட்டியை நீங்கள் உங்களுக்கென்று செய்து கொள்ள வேண்டாம். ஆண்டவர் பொருட்டு இது உங்களிடையே தூயதாகவும் திகழும். நறுமண முகர்வதற்காக இதை போன்று செய்பவன் எவனும் தம் மக்களிடமிருந்து விலக்கி வைக்கப்பட வேண்டும் என்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.